ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து இரும்பு தோசைக்கல்லும் இரும்பு ஆப்ப சட்டியையும் எப்படி பழக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ நிறைய நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் வந்துடுச்சு. ஸோ நான்ஸ்டிக்கில் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த கோட்டிங்லாம் போயிடும். ஸோ கோட்டிங் போய் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நிறையா உடம்புக்கு கெடுதலை ஏற்படுது. பட் இந்த மாதிரி அயன் தவாலெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பழக்க பழக்க நல்லா ரோஸ்ட்டாக வரும். தோசைனாலும் சரி ஆப்போனாலும் சரி ரொம்ப நல்லா வரும். தவிர இந்த மாதிரி இரும்பு சட்டியில் நம்ம வந்து தோசையோ ஆப்பமோ சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த இரும்பு சத்தும் நமக்கு வந்து வரும். அண்டு ப்ளஸ் நமக்கு வந்து அனிமிக்காக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி இப்போ சாப்பிட்டுட்டே வந்தோன்னா அந்த அனிமியா பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி இரும்பு சட்டி வாங்கினோன்னா அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை ப்ராப்பராக நம்ம வந்து சீசனிங் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் துரு இருக்கும். ஸோ துரு இருந்ததுன்னா அது நமக்கு உடம்புக்கு கெடுதி. ஸோ இதை தயார் பண்ணும்போது நிச்சயமாக வந்து ரொம்ப நாள் ஆயிருக்கும், டஸ்ட்டு பட்டிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி இதில் இருக்கிற துருவெல்லாம் நம்ம எடுத்துட்டு தான் நம்ம வந்து பழக்கி நம்ம அதை யூஸ் பண்ணணும். சரி வாங்க, இதை எப்படி நம்ம வந்து சீசன் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். இது வந்து அத்தை ஊருக்கு போயிருந்தாங்க, அங்கே நல்லா இருக்குது அப்படின்னோடனே வாங்கிட்டு வந்தாங்க இந்த தோசை சட்டி. ஸோ தோசை சட்டி வாங்கும்போது நல்லா கனமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். லேசாக இருந்ததுன்னா சீக்கிரத்தில் ஓட்டை விழுந்துடும், நமக்கு தோசையும் வந்து கருத்து போயிடும். அதனால் வாங்கும்போதே இதை வந்து பார்த்து நல்லா வாங்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வாஷ் பண்ணிக்கலாம் நல்லா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆர்டினரியாக நம்ம ஸ்க்ரப்பர் என்ன சோப் யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சு நம்ம வாஷ் பண்ணிடலாம். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு சைடும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஆப்ப சட்டியையும் கழுவிப்போம். வாஷ் பண்ண பிறகு இதை நல்லா தொடச்சிடுங்க. ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா வைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தொடச்சி எடுத்தோம் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிடணும். நம்ம தொடச்ச பிறகு நம்ம இதை வந்து ஹீட் பண்ணுறோம். சப்போஸ் வெயிலில் காய வைக்கணுன்னாலும் காய வச்சுக்கலாம். நல்லா ட்ரை ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம ஹீட் பண்ணுறோம். ஆப்ப சட்டியையும் இதே மாதிரி ஹீட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம வந்து இப்போ சூடு பண்ணி எடுத்துட்டோம். எடுத்த பிறகு நம்ம ஒரு கப்பில் வந்து டேபிள் சால்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எண்ணெயும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த எண்ணெயும் உப்பும் கலந்து இந்த மாதிரி தடவி வச்சுக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஊறுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது துரு மீதி இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். அதனால இந்த மாதிரி நல்லா தடவிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பழைய துணி விரிச்சுக்கோங்க கீழே. நாங்கள் மறந்துட்டோம் ஃபஸ்ட்டு விரிக்கிறதுக்கு. இப்படி விரிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி மேலே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே இடம் பாழாகாமல் இருக்கும். இது வந்து பின்புறமும் நீங்கள் வந்து போடணும். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தடவிக்கோங்க. டேபிள் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா கையில் அந்த பிளாக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால உங்களுக்கு மிச்சம் இருக்கிற துருவும் வந்துடும். இதே மாதிரி ஆப்ப சட்டிக்கும் பண்ணிடுங்க. பின்புறமும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. நம்ம உப்பும் எண்ணெயும் தடவி இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து வாஷ் பண்ணிடுவோம் நம்ம. இப்போ வந்து ஒரு அகலமான ஒரு ட்ரேயில் அரிசி கழுவின தண்ணியை போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வாஷ் பண்ண அயன் தவாவை நம்ம போட்டு ஊற வச்சுடுவோம். அது நல்லா முங்குற மாதிரி வச்சுடுங்க. அதே மாதிரி ஆப்ப சட்டியையும் எடுத்து வச்சிடலாம் இதில். இந்த மாதிரி அது முங்கலைனாலும் அந்த தண்ணியை வந்து அதில் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 2 நாள் ஊறினாலும் ஓகே தான். ஒரு நாள் ஃபுல்லாக இப்போ ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். ஆப்ப சட்டியையும் தோசைக்கல்லையும் அரிசி களைஞ்ச தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எண்ணெய் தடவி ஒரு நாள் ஊற வச்சிட்டோம். எண்ணெய் தடவி இப்போ ஒரு நாள் ஊறிடுச்சு. இதை நம்ம வந்து அடுப்பில் ஏற்றி பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோசை சட்டியை பழக்கிறது தான் காமிக்கிறோம். அடுத்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயத்தை அது மேலே வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. பாதி வெங்காயமாக கட் பண்ணி ஃபோர்க்கில் குத்திக்கோங்க, இல்லை கத்தியில் கூட குத்திக்கலாம். வச்சு இப்படி நல்லா தேய்ங்க. இந்த கல்லுப்பு வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு கலர்லாம் மாறிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த உப்பெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டு இதில் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. ஸோ இதையும் நம்ம வந்து எடுத்து கீழே போட்டுடலாம். இது எதுக்கும் யூஸ் ஆகாது. அதே மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை க்ளீன் பண்ணிவிடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி பார்ப்போம். எப்படியும் ஒரு தோசை இல்லைன்னா 2 தோசை வந்து உங்களுக்கு சரியாக வராது. அதுக்கப்புறம் தான் நல்லா வரும். தோசை இழுவை நல்லா வந்துருச்சு. எடுக்கவும் வருதான்னு பார்ப்போம். மேலே தேய்ச்சிக்குவோம், அப்போ தான் ரோஸ்ட்டாக வரும்.
நம்ம வந்து வருதான்னு பார்ப்போம். சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஃபஸ்ட்டு தோசை அப்படின்றனால மேலே வந்து உங்களுக்கு சம்டைம்ஸ் பிளாக்காக இருக்கும். பட் ஊற்ற ஊற்ற உங்களுக்கு நான்ஸ்டிக்கோட சூப்பராக வரும். தோசை ஊற்றி முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி எண்ணெய் தடவணும்னு சொன்னோம்ல நாங்கள், முன்னாடி மட்டும் தடவாதீங்க, பின்னாடியும் சேர்த்து தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு துரு பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம அதே மாதிரியே ஆப்ப சட்டியை பழக்க போகிறோம். நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியிலேருந்து எடுத்து வாஷ் பண்ணி நம்ம இப்போ எண்ணெய்லாம் தடவின பிறகு இப்போ அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வச்சு இதை நல்லா அந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உப்போட கலர் மாறிடுச்சு. ஸோ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம் அடுப்பை அணைச்சிட்டு. அடுத்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு வெங்காயம் கலர் மாறிடுச்சு. ஸோ நீங்கள் இதையும் எடுத்து வச்சுக்கோங்க அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ ஆப்பம் ஊற்றி பார்ப்போம். மூடி வச்சுருவோம் வேகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஹையில் வச்சுக்கோங்க ஃப்ளேமை. அப்போ தான் அந்த சைடெல்லாம் நல்லா ப்ரௌனிஷாக ரோஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் வந்து நான்ஸ்டிக்கை விட நீங்கள் இந்த மாதிரி இரும்பு இதில் போட்டிங்கன்னா உங்களோட ஆப்பம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஓரம்லாம் செவந்து நல்லா வரும். நம்ம இப்போ இரும்பு தோசை கல்லையும் இரும்பு ஆப்ப சட்டியையும் பழக்கிட்டோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.